என்னை குறித்த உங்க பிளான் வந்து ஆச்சரியமானது. என் வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற செயல் என்பது மகத்துவமானது. எழுதுறவங்க இதை அப்படியே எழுதி வைங்க. ஏய், அது தாவீதுக்கு செய்தார், அது தானியேலுக்கு செய்தார், ஏய் சீரகத்துக்கு செஞ்சிருக்கிறார். ஜீவன் தந்து மீட்ட எனக்கு செய்ய மாட்டாரா? ஆமே, ஒரு சீரகத்துக்கு செய்கிறார் ஆண்டவர். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். உங்களுக்கெல்லாம் விசுவாச குறைச்சல், அது நம்பிக்கைக்கு இடம் உண்டாக தூளில கூட இல்ல, ஒரு சின்ன காரியத்துல கூட அதுல நம்பிக்கைக்கு இடம் உண்டான்னு பாரு. வீட்டுல போய் எல்லா நம்பிக்கை, ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்சீங்க, சரி அவங்க பாஸ்டர் ஃபேமிலி, அவங்க ரொம்ப ஜெபிக்கிற ஃபேமிலி, சரி அவங்க பரம்பரை பரம்பரையா பெண்டிகாஸ்ட் ஃபேமிலி, எனக்கு செய்வீங்களான்னு டவுட் வந்துட்டுனா வீட்டுல போய் ஒரு சீரகத்தையும் ஒரு உளுந்தையும் எடுத்து வச்சு சொல்லுங்க. ஆமாம், நாம் எல்லாம் சீரகத்தை எடுத்து வச்சு என்னைக்காவது பிளான் பண்ணுவோமா? நம்ம பண்ற ஒரே பிளான் எப்ப விலைவாசி குறையும் போய் தூக்கணும். இல்ல, அவர் அதுக்குன்னு ஒரு அவருக்குன்னு ஒரு பிளான் வச்சிருக்கிறார். அந்த பிளான் எப்படிப்பட்டதா? மார்வலஸ், எக்ஸலண்ட், ஆச்சரியமான பிளான். அதுக்குன்னு ஆண்டவர் ஒரு செயல், அது மகத்துவம். ஆமென். இன்னைக்கு வீட்டுல போய் நீங்க எடுத்து பாருங்க. நான் இயேசு நாமத்துல சொல்றேன், உங்களுக்குள்ள ஆமென் ஒரு நம்பிக்கை பற்றி எறிய போகிறது. ஆமென். அநேக ஆண்கள் இன்னைக்கு வீட்டுல போய் முதல்ல என்ன தெரியுமா கேட்க போறீங்க? ஆமா, இதுல எது சீரகம்? ரொம்ப சின்னதுங்க, சும்மா படைக்கல. ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போகும்போது இந்த சீரக முட்டாய் வச்சிரு கொஞ்சம் இப்படி வச்சிருப்பாங்களே, எடுத்து வாயில. மனுஷனுக்கு இவ்வளவு தான் அது. ஆனா அந்த ஒவ்வொன்னுலையும் அவருடைய பிளான் இருக்கு, அவருடைய ஒர்க் இருக்கு. ராபாலா கபாதானா ராபாலா ஏ மாமாலா ரஹண்டரா. ஹalleluya. என கேட்கிற அன்பு பெற்றோரே, உங்க பிள்ளைங்க இவெல்லாம் எங்க விளங்க போறான், இவெல்லாம் எப்படி உருப்பட போறா அப்படி பார்க்காதீங்க. பாருங்க, அப்படி பாருங்க, உங்க பிள்ளைய முன்னிறுத்தி பாருங்க. அவருடைய பிளான் இருக்கு, ஓ அவருடைய ஒர்க் இருக்கு. ரீபாலா காமா தானாரா. அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை உலகம் எப்படியும் பார்க்கட்டும், நீ ஒரி பண்ணாத. நீ கண்ணாடி முன்னாடி நின்னு உன்னை பார்த்து சொல்லு, அவருடைய பிளான் இருக்கு, அவருடைய ஜீசஸ். ஹalleluya, ஆமென், ஆமென். அதனாலதான் கர்த்தர் உன்னை எப்படி வச்சிருக்கிறாரோ அப்படியே நட. நியமத்தை தயவு செய்து மாற்றாத.